மாநகர் போக்குவரத்து கழகம் சார்பில் அனைத்து பேருந்துகளும் திட்டமிட்டபடி அட்டவணைப்படி இயக்கப்படும் என்று தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனை அனைத்து பணிமனைகளில் இருந்தும் அனைத்து வழித்தடங்களிலும் பேருந்துகள் முழுமையாக இயக்கப்படும் என்று ஆல்பி ஜான் வர்கீஸ் கூறியிருக்கிறார். இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் பாவேந்தர் இணைகிறார். பாவேந்தர், மேலதிக விவரங்கள்.
வணக்கம். ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கான அகவிலைப்படி உயர்வு மற்றும் புதிய ஓய்வூதிய திட்டத்தை கைவிடுதல் மற்றும் போக்குவரத்து கழகங்களில் உள்ள பணிகளை நிரப்ப வேண்டும் என்கி உள்ளிட்ட ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாட்டில் உள்ள இருபது போக்குவரத்து கழகங்கள் தற்போது வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு வருகின்றன. அதன் காட்சிகளை நாம் காண முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் நாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய காட்சி என்ப பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நம்ம கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய போக்குவரத்து பேருந்து நிலையம். இந்த போக்குவரத்து பேருந்து நிலையத்திலிருந்து அதிகாலை மூன்று மணியிலிருந்து காலை ஆறு மணி வரை பொதுவான நாட்களில் நானூறு பேருந்து
குறிப்பாக நள்ளிரவு பனிரெண்டு முதல் போராட்டம் ஆரம்பமாகும் என அறிவித்திருந்த நிலையில் சென்னையில் நள்ளிரவு கோயம்பேட்டிலிருந்து இயக்கப்பட்ட வாகனம் எண்ணிக்கை என்பது குறிப்பாக சாதாரண நாட்களில் ஐம்பத்தி ஏழு வாகன போக்கு பேருந்துகள் இயக்கப்படுவது வழக்கம். இந்த போராட்டத்தை அறிவித்ததை அடுத்து அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்காக பத்து பேருந்துகள் கூடுதலாக இயக்கியிருந்தன. அதனையும் நாம் பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் எட்டு அரசு போக்குவரத்து கழகங்கள் செயல்பட்டு வருகின்றன. இவற்றில் டிரைவர், கண்டக்டர், தொழில்நுட்ப பணியாளர்கள் என ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பணியாற்றி வருகின்றனர். அதிக தொழிலாளர்களை கொண்ட அரசு நிறுவனமாக அரசு போக்குவரத்து கழகம் இயங்கி வருகிறது. போக்குவரத்து தொழிலாளர்களின் வேலை நிறுத்தத்தை தவிர்ப்பதற்காக அமைச்சர் சிவசங்கர் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டார். அதன் அதன் ஒரு பகுதிதான் நேற்று நடந்த மூணாம் கட்ட பேச்சுவார்த்தையும்.
கட்ட பேச்சுவார்த்தையும் அதுவும் பலனளிக்காத சூழ்நிலையில இன்றைக்கு இருபதுக்கும் மேற்பட்ட போக்குவரத்து தொழிலாளர் சங்கங்கள் வேலைநிறுத்த போராட்டத்தை, அது காலை வரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கக்கூடாது என்பதற்காக அரசு நேற்று அமைச்சர் செய்தியாளர் சந்திப்பில் கூட இயல்பு நிலையில் பேருந்துகள் இயக்கப்படும், அதன் அடிப்படையில் பொதுமக்கள் யாரும் அச்சமுற வேண்டாம், வெளியூருக்கு செல்லக்கூடிய பயணிகள் எந்த கவலையும் பட வேண்டாம் என்கின்ற தகவலையும் தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் சென்னையில் இருந்து மட்டும், அதாவது மாநகர மாநகர போக்குவரத்து கழகத்தின் சார்பில் மட்டும் மூ அதிகாலை மூன்று மணியிலிருந்து ஆறு மணி வரை இயங்கக்கூடிய சாதாரண நாட்களில் நானூறு பேருந்துகள், நானூறு முதல் நானூற்றி ஐம்பது பேருந்துகள் இயக்கப்படும். ஆனால் இன்று போராட்ட காலம் இருந்தாலும் ஐம்பது சதவீத பேருந்துகள் இயக்கப்படுகிறது. வரக்கூடிய நேரங்களில் கூடுதலான பேருந்துகளும் இயக்கப்படும் என போக்குவரத்து கழகத்தின் சார்பில் தெரிவிக்கப்படுகின்றன. அது மட்டும் இல்லாமல் புறநகர பகுதிகளில் இருந்து வரக்கூடிய பேருந்தாக இருக்கட்டும், இன்றும் கோயம்பேடு போக்குவரத்து கழகத்திற்கு பேருந்து நிலையத்திற்கு வரக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிந்தது. பொதுமக்கள் அச்சமூடும் வகையில் இந்த போராட்டம் இன்னும் வலுப்பெறவில்லை. அது மட்டும் இல்லாமல் பொதுமக்கள் அவர்களுடைய பயண பயணத்தையும் எந்த ஒரு அச்சமில்லாமல் செயல்படுத்தலாம்.
தங்களுடைய தற்போது விவரங்களுக்கு நன்றி பாவேந்தர். கூடுதல் விவரங்களுக்கு இணைந்திருங்கள். இது பற்றிய விவரங்களை கூடுதலாக வழங்குவதற்காக செய்தியாளர் செந்தில் இணைகிறார். செந்தில், நீங்க தற்போது எந்த பேருந்து முனையத்தில் இருக்கீங்க? அங்க என்ன நிலவரம்?
சிஐடியு மற்றும் அதிமுக தொழிற்சங்கத்தினர் அறிவித்த போராட்டத்தால் சென்னை மாநகரை பொறுத்தமட்டில் பேருந்துகள் இயக்கத்தில் எந்தவித தடையும் இல்லை. பேருந்துகள் வழக்கம் போல இயக்கப்படுகின்றன. தற்போதைய நிலவரப்படி சென்னை மாநகர போக்குவரத்து கழக அதிகாரிகளை தொடர்பு கொண்டு கேட்டபோது இதுவரை எண்பத்தி மூன்று சதவீத பேருந்துகள் இயக்கப்பட்டிருப்பதாக தற்போது சென்னை மாநகர போக்குவரத்து கழக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து பயணிகள் அதாவது எந்தவித அச்சமுமின்றி பயணம் செய்யலாம், அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பேருந்து இயக்கத்தில் எந்தவித குறையும் இருக்காது என சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் சார்பில் ஒரு அறிவிக்கையும் வெளியிடப்பட்டுள்ளது. அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது என்னவென்றால், மாநகர போக்குவரத்து கழகத்தின் சார்பில் இன்று அனைத்து பேருந்துகளும் அட்டவணைப்படி தொடர்ந்து இயக்கப்பட்டு வருகின்றன. அனைத்து பணிமனைகளில் இருந்தும் அனைத்து வழித்தடங்களில் பேருந்துகள் முழுமையாக இயக்கப்படுகிறது. பயணிகள் பேருந்து இயக்கம் தொடர்பாக எந்தவித அச்சமும் இன்றி பயணம் செய்ய கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அனைத்து பேருந்து ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் பணியில் முழுமையாக ஈடுபட்டுள்ளனர். பேருந்து இயக்கத்தினை மாநகர போக்குவரத்து கழக உயரதிகாரிகள், அதிக அலுவலர்கள் முழுமையாக கண்காணித்து வருகிறார்கள். எனவே பொதுமக்கள் பேருந்து இயக்கம் தொடர்பாக எந்தவித குழப்பமும் அடைய வேண்டாம். பேருந்துகள் வழக்கம் போல இயக்கப்படுகின்றன என சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் சார்பில் ஒரு அறி அறிவிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. இதே போல தமிழ்நாடு அரசு விரைவு போக்குவரத்து கழகம் உள்ளிட்ட தமிழ்நாட்டில் உள்ள எட்டு அரசு போக்குவரத்து கழகங்களிலும் பேருந்துகள் தற்போது இயக்கப்பட்டு வருகின்றன. சென்னை மாந மாநகரத்தை பொறுத்தமட்டில் சென்னையில் உள்ள முப்பத்தி ரெண்டு பணிகள் பணிமனைகளிலுமே அதிகாலை முதல் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. மாநகர போக்குவரத்து கழக அதிகாரிகள் இதை உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். நேரடியாக சென்று பேருந்துகள் இயக்கப்படுவதை அங்கு கண்காணித்து வருகிறார்கள். ஆங்காங்கே வழித்தடங்களிலும் மாநகர போக்குவரத்து கழக அதிகாரிகள் நின்று கொண்டு ஓட்டுநர்களுக்கும் நடத்துனருக்கும் பல்வேறு அறிவுரைகளை வழங்கி வருகிறார்கள். சென்னை மாநகரை பொறுத்தமட்டில் பேருந்துகள் வழக்கம் போல இயக்கப்பட்டு வருகின்றன. பயணிகளுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை.
செந்தில், வழக்கமாக பேருந்துகள் இயக்கம் என்பது ஒரு நாளில் எப்பொழுது தொடங்கும்? இன்றும் அதே நேரத்தில் தொடங்கப்பட்டிருக்கிறதா? மேலும் அட்டவணைப்படி அத்தனை பேருந்துகளும் இன்று இயக்கப்படுகின்றனவா?
நிச்சயமாக சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் அறிவிக்கை வெளியிட்டிருக்கிறது. அட்டவணைப்படி வழக்கம் போல அதிகாலை நான்கு மணி முதலே பேருந்துகள் இயக்கமானது சென்னை மாநகரத்தை பொறுத்தமட்டில் தொடங்கிவிடும். தற்போதும் அதே போல பேருந்துகள் இயக்கமானது தொடர்ந்து அட்டவணைப்படி இயக்கப்பட்டு வருவதாக தற்போது சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் சார்பில் அறிவிக்கை வெளி வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இதுவரை அதாவது ஆறு மணி ஆறு மணி நிலவரப்படி கிட்டத்தட்ட சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தில் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி இருநூறு பேருந்துகள் இருக்கின்றன. இதில் எண்பத்தி மூன்று சதவீத பேருந்துகள் இயக்கப்பட்டிருப்பதாக தற்போது மாநகர போக்குவரத்து கழக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். மீதமுள்ள பேருந்துகளும் இயக்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி செந்தில்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.